ஆதிப்பூர்னு ஒரு கிராமத்துல இளஞ்செழியன் மற்றும் சிதம்பரம்னு ரெண்டு பேரு வாழ்ந்துட்டு வந்தாங்க. இதுல இளஞ்செழியன் மூட்டை தூக்கி வேலை செய்றவன், கடுமையான உழைப்பாளியும் கூட. ஆனா அவன்கிட்ட சொல்லிக்கிற அளவுக்கு செல்வம் எதுவும் கிடையாது. அதுவே சிதம்பரம் மிகப்பெரிய செல்வந்தன். அவனுக்குன்னு தனியா பண்ணவடும் இருக்கு. அங்க இருக்கிற நிலத்துல பஞ்ச பயிரிட்டு வியாபாரமும் செஞ்சுட்டு வந்தான். சிதம்பரத்துக்கிட்ட செல்வத்துக்கும் எந்த குறையும் இல்ல, பணத்துக்கும் எந்த குறையும் இல்ல. சிதம்பரத்தோட மிகப்பெரிய குறை அவனோட மனசுதான். சிதம்பரத்துக்கிட்ட எவ்வளவு செல்வா இருந்தாலும், எவ்வளவு வருமானம் வந்தாலும் அது போதும் அப்படின்ன மனசே அவனுக்கு வராது. ஆனா இளஞ்செழியன் கிட்ட யாராவது உதவின்னு கேட்டா அது பணமா இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, தானியமாக இருந்தாலும் சரி, தனக்கு இருக்கான்னு கூட யோசிக்காம இளஞ்செழியன் கொடுத்துடுவான். அவன் என்னதான் கஷ்டப்பட்டு உழைக்கிற ஏழையா இருந்தாலும் மனசளவுல பெரிய செல்வந்தனா இருந்தான்.
அப்பா, இன்னைக்கு வேலையும் ரொம்ப கஷ்டம், மூட்டையும் அதிகம், உடம்புலாம் ஒரே வலியாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு கஷ்டப்பட்டதுக்கான பணம் நல்லாவே கிடச்சிருக்கு.
என பேசிக்கொண்டு இளஞ்செழியன் செல்லும்போது அவன் செல்லும் வழியில் ஒரு வயதான மூதாட்டி அழுவதை அவன் பார்த்தான். அந்த மூதாட்டியிடம் சென்று,
பாட்டி, உங்களுக்கு என்னாச்சு? எதுக்கு இப்போ அழறீங்க? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட சொல்லுங்கள்.
நான் இந்த கிராமத்தில் தான்ப்பா வாழ்ந்துட்டு வரேன். நான் இந்த கிராமத்தை ஒட்டி இருக்க காட்டில் தினமும் சுள்ளி பொறுக்கி அதை எடுத்துட்டு வந்து இந்த கிராமத்தில் விற்று அதை வச்சு தான்ப்பா நான் சாப்பிட்டுட்டு வரேன். ஆனால் 2 நாளாக எனக்கு உடம்பு முடியல, என்னால் சுள்ளி பொறுக்க போக முடியல. அதனால் என்கிட்ட இப்போ சாப்பாட்டுக்கும் காசு இல்லை. என் உடம்ப வைத்தியர்கிட்ட காமிக்கவும் என்கிட்ட காசு இல்லை. எனக்குன்னு யாரும் இல்லை. இந்த பாழா போன யமன் என்னை கொண்டுட்டு போயிட்டாலும் பரவாயில்லை.
என புலம்பிக் கொண்டே அந்த மூதாட்டி மறுபடியும் அழ ஆரம்பித்தார்.
பாட்டி, அழாதீங்க. இப்போ என்ன, உங்களுக்கு சாப்பாட்டுக்கு காசு இல்லை, உங்கள் உடம்பு வைத்தியர்கிட்ட காமிக்க உங்கள்கிட்ட காசு இல்லை, இதுக்கு தானே இப்போ அழறீங்க? யாரும் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. என்ன உங்கள் பேரனா நினச்சிக்கோங்க. இந்தாங்க, இந்த பணத்தை வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு வைத்தியர்கிட்ட உங்கள் உடம்ப காமிச்சிட்டு மீதி காசை சாப்பாட்டுக்கு வச்சுக்கோங்க. உடம்பு சரியானதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் போய் சுள்ளி பொறுக்குங்க. திரும்ப உங்களுக்கு ஏதாவது காசு தேவைப்பட்டால் வந்து என்னை பாருங்கள்.
எனக் கூறி தான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தில் பாதியை அந்த பாட்டியிடம் கொடுத்துவிட்டு தன் வீட்டு விலாசத்தையும் அந்த பாட்டியிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து இளஞ்செழியன் சென்றான்.
ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு.
கையில் கொஞ்சம் காசு இருக்குது, வீட்டில் கொஞ்சம் தானியம் இருக்குது. இதை வச்சு கொஞ்ச நாளைக்கு பார்த்துக்க வேண்டியதான்.
ஐயா.
சொல்லுடா முனுசாமி, நீ என்ன பருத்தி மூட்டையை வண்டியில் ஏற்ற சொன்னா இங்கே நின்று நீ என்ன பண்ணுற?
ஐயா, என் குழந்தைக்கும் என் மனைவிக்கும் உடம்பு சரியில்லை. ரெண்டு பேருக்கும் ஒன்றா வைத்தியம் பார்க்கறதுக்கு என்கிட்ட காசு இல்லை. அவங்கக்கிட்ட ஒரு 5-6 வருஷமாக வேலை செய்கிறேன். கொஞ்சம் என்னை நம்பி முன்பணம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா என் குழந்தைக்கும் என் மனைவிக்கும் வைத்திய செலவு பார்க்க உதவியாக இருக்கும் ஐயா.
இது முன்பணமா?
ஐயா, நான் உங்ககிட்ட பல வருஷமாக வேலை செய்கிறேன். அடுத்தடுத்து உங்ககிட்ட வேலை செய்கிறதுல எனக்கு கொடுக்க வேண்டிய வருமானத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிக்கங்க. எனக்கு அது வழி தெரியல. அதனால தான் ஐயா உங்ககிட்ட நான் ஒரு உதவியாக கேட்குறேன்.
சிதம்பரம் தான் சாப்பிட்ட எச்சி கையால் காக்காய் கூட ஓட்ட யோசிப்பவன். அவனாவது உதவியாக முன்பணம் கொடுப்பதாவது.
இதோ பாரு முனுசாமி, உனக்கு காசு கொடுத்து உதவி பண்ணணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் என்ன பண்ண சொல்கிற? உன் கெட்ட நேரம். நான் பஞ்செல்லாம் ஏற்றி பட்டணத்துக்கு அனுப்புனேன். பட்டணத்துலேருந்து எனக்கு வர வேண்டிய பணம் இன்னும் வந்து சேரலை. பாரு, என் கை செலவுக்கே காசு இல்லாமல் நானே பக்கத்தூரில் வட்டிக்கு காசு கேட்டிருக்கேன். இல்லைனா பல வருஷமாக என்கிட்ட வேலை செய்கிற உனக்கு இதை கூட பண்ண மாட்டேனா சொல்லு?
முனுசாமிக்கு காசு கொடுக்கக் கூடாது என்பதற்காக எதையெதையோ காரணம் சொல்லி முனுசாமியை அங்கிருந்து அனுப்பிவிட்டான் சிதம்பரம். முனுசாமிக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் தன் வீட்டை நோக்கி நடந்து சென்றான். அப்பொழுது அவன் கண்ணில் இளஞ்செழியன் வீடு தென்பட்டது. முனுசாமிக்கு இளஞ்செழியனின் உதவி புரியும் குணம் நன்றாகத் தெரியும். அதனால் அவன் வீட்டிற்குச் சென்று நடந்தவற்றை கூறினான். ஓரிரு மாதங்களில் எப்படியாவது பணத்தை திருப்பிக் கொடுத்து விடுவதாகவும் கூறி அழுது புலம்பினான். முனுசாமி கூறியதைக் கேட்டு மிகவும் மனம் வருத்தமடைந்தான் இளஞ்செழியன். அவனிடம் மீதியிருந்த பணத்தையும் முனுசாமியிடம் கொடுத்து அனுப்பிவிட்டான். அன்று இரவு
ஐயா, தர்மம் ஏதாவது பண்ணுங்க ஐயா. சாப்பிட்டு 3 நாள் ஆகுது. ஏதாவது பழைய சாப்பாடு இருந்தால் கூட கொஞ்சம் போடுங்க ஐயா.
பெரியவரே, என்கிட்ட எந்த பணமும் இல்லை, எந்த சாப்பாடும் இல்லை. என் வீட்டில் கொஞ்சோண்டு தானியம் மட்டும்தான் இப்போ இருக்குது.
பரவாயில்லைங்க ஐயா, கொஞ்சோண்டு தானியம் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் அதை சாப்பாடாக மாற்றி சாப்பிட்டுப்பேன். 3 நாளாச்சு நான் சாப்பிட்டு. இன்னும் கொஞ்ச நாள் சாப்பிடாம இருந்தால் நான் பட்டினிலே இறந்துடுவேன் போல்.
அந்த பிச்சைக்காரரின் நிலைமையை பார்த்த இளஞ்செழியன் தன்னிடமிருந்த தானியத்தில் பாதியை அந்த பிச்சைக்காரரிடம் கொடுத்து அனுப்பி வைத்தான். இளஞ்செழியனிடம் தற்பொழுது சிறிதளவு தானியம் மட்டுமே அவனுக்கு என இருந்தது. மறுநாள் காலையில் இளஞ்செழியன் எப்பொழுதும் போல் மூட்டை தூக்கும் வேலைக்கு சென்றான். ஆனால் இளஞ்செழியனின் துரதிர்ஷ்டம் அவன் வேலை செய்யும் இடத்தில் அடுத்த 10 நாளைக்கு எந்த மூட்டையும் ஏற்றப்போவதில்லை எனவும் 10 நாளைக்கு இளஞ்செழியனுக்கு வேலை எதுவுமில்லை எனவும் கூறிவிட்டனர். அன்று இரவு சென்றது. மறுநாள் அந்த கிராமத்தில் வேற எதுவும் வேலை கிடைக்குமா என்று இளஞ்செழியன் தேடிப் பார்த்தான். ஆனால் எந்த வேலையும் கிடைக்கவில்லை. மாலை நேரம் நெருங்கியது. இளஞ்செழியனிடம் எந்த பணமும் இல்லை. பசியும் அவனை வாட்ட ஆரம்பித்தது. என்ன செய்வது என்று புரியாமல் இளஞ்செழியன் தன் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அப்பொழுது வழியில் இளஞ்செழியன் முன்னதாக உதவி செய்த மூதாட்டி நின்று கொண்டிருந்தார். அவர் இளஞ்செழியனை அழைத்தார்.
தம்பி, உன்னதான்ப்பா நான் தேடிட்டு இருந்தேன். எனக்கு உடம்பு இன்னும் முழுசாக சரியாகலை. இன்னும் 2 நாளைக்கு சாப்பாட்டுக்கு தேவையான காசு உன்கிட்ட இருந்தா கொடுப்பா. அதுக்கப்புறம் நான் சொல்லி பொறுக்க போயிடுவேன்.
என்னை மன்னிச்சிடுங்க பாட்டி. என்கிட்ட இப்போ எந்த பணமும் இல்லை, எந்த பொருளும் இல்லை, எந்த தானியமும் இல்லை. எனக்கு இப்போ எந்த வேலையும் இல்லை. அதனால் என்னால் இப்போ உங்களுக்கு உதவி பண்ண முடியாது. தயவு செஞ்சு நான் தப்பாக நினைக்காதீங்க.
என்று கூறினான் இளஞ்செழியன். இளஞ்செழியன் கூறியதைக் கேட்ட மூதாட்டி,
என்னப்பா நீ இப்படி சொல்லிட்ட? உன்னை நம்பி வந்தா ஏதாவது உதவி கிடைக்கும்னு வந்தேன். ஆனா நீ இப்படி கையை விரிச்சிட்ட. இப்போ நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
எனக் கூறிவிட்டு அந்த மூதாட்டி அங்கிருந்து சென்றுவிட்டார். மூதாட்டி கூறியதை நினைத்துக் கொண்டே இளஞ்செழியன் சிறிது தூரம் நடந்தான். அப்பொழுது
ஐயா, நல்ல வேளை கடவுள் மாதிரி என் கண்ணில் பட்டீங்க. உங்களை பார்த்ததுக்கு அப்புறம்தான் என் பசி பாதியாக குறைஞ்சிருச்சு. ஐயா, அன்னைக்கு மாதிரி உங்ககிட்ட ஏதாவது தானியம் சாப்பாடு ஏதாவது மிச்சம் இருந்தாலும் கொஞ்சம் கொடுங்க ஐயா. இன்றைக்கும் நான் பட்னியால் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
அந்த பிச்சைக்காரரிடமும் இளஞ்செழியன் தன் நிலைமையை கூறினான். ஆனால் அந்த பிச்சைக்காரரும் அந்த மூதாட்டி போலவே,
ஐயா, உங்களை பார்த்ததுக்கப்புறம் முழு வயிற்றுக்கு இல்லைனாலும் அரை வயிற்றுக்காவது ஏதாவது கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நீங்கள் இப்படி கையை விரிப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இப்போது நான் என்ன பண்ணுறது?
என்று கூறிவிட்டு அந்த பிச்சைக்காரர் அங்கிருந்து சென்றுவிட்டார். அந்த மூதாட்டி கூறியதும் அந்த பிச்சைக்காரர் கூறியதும் இளஞ்செழியனின் மனதை பெரிதும் வேதனை அடையச் செய்தது. இதனால் இளஞ்செழியன் தனது வீட்டிற்கு செல்லாமல் தனது கிராமத்திற்கு அருகில் உள்ள காட்டிற்குள் சென்று அமைதியாக உட்கார்ந்தான். மாலை நேரம் இரவு நேரமாக மாறியது. அப்பொழுது
இளஞ்செழியா.
யார் அது? யார் என்னை கூப்பிட்டது? இந்த காட்டில் இந்த இரவு நேரத்தில் யார் இங்கே இருக்கிறது?
இங்க பாரு இளஞ்செழியா.
ஆமாம், யார் நீங்கள்? இந்த ராத்திரி நேரத்தில் இந்த காட்டுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் யாரா? நான் தான் இந்த காட்டோட வனதேவதை. இந்த காடு தான் என்னோட வீடு. ஆமா, நீ இந்த நேரத்துல இந்த காட்டுல என்ன பண்ற? இந்த நேரத்துல இங்க இருந்தா காட்டு விலங்கு உன்னை தாக்கும்னு உனக்கு தெரியாதா?
அதற்கு இளஞ்செழியன் நடந்த அனைத்தையும் வனதேவதையிடம் கூறி வருத்தப்பட்டான்.
சரி, அதுக்கு ஏன் நீ இவ்ளோ வருத்தப்படுற? உனக்கு சாப்பாட்டுக்கு கூட இருக்கான்னு பார்க்காம உதவின்னு வந்தவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்ட. உன்கிட்ட கொடுக்க இப்ப எதுவும் இல்ல. அதனால நீ அவங்களுக்கு உதவி பண்ணல. இதுக்கு ஏன் நீ இவ்ளோ மனசு வருத்தப்படுற?
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் என்னை பார்த்தபோது என்னால் அவங்களுக்கு ஏதாவது உதவி கிடைக்கும்னு நம்பினாங்க. என்னால் எந்த உதவியும் கிடைக்காதுன்னு தெரிஞ்சதும் அவங்க ரெண்டு பேர் முகத்துலேயும் நான் மிகப்பெரிய ஏமாற்றத்தை பார்த்தேன். அதை என்னால் ஏற்றுக்கவே முடியலை.
சரி, நான் உன்னுடைய வருத்தத்தை போக்குற மாதிரி உனக்கு ஒரு வரம் தரேன். உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு.
எனக்கு பெரிய வரம்லாம் எதுவும் வேணாம். யாராவது முடியாதவன் என்கிட்ட உதவின்னு கேட்டால் அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செய்கிற அளவுக்காவது என் நிலமை மாறினா போதும்.
இப்பவும் நீ உனக்காக யோசிக்காம மத்தவங்களுக்காக தான் யோசிக்கிற. உன்னோட நல்ல மனச நான் நேர்ல பார்த்து இருக்கேன். அதுக்காகவே நானே உனக்கு ஒரு வரம் தரேன்.
என்னோட நல்ல மனசை நேரில் பார்த்துருக்கீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. அது எப்படி சாத்தியம்?
நீ எதுவும் குழம்ப வேண்டாம் இளஞ்செழியா. நீ முன்னதாக ஒரு மூதாட்டிக்கு உதவி புரிந்தாய் அல்லவா? அந்த மூதாட்டியும் நான்தான். அதன் பிறகு ஒரு பிச்சைக்காரனுக்கு உதவி செய்தாய் அல்லவா? அந்த பிச்சைக்காரனும் நான்தான்.
வனதேவதை கூறியதைக் கேட்ட இளஞ்செழியன் மிகவும் ஆச்சரியமடைந்தான்.
இளஞ்செழியா, உதவி புரிகிற உன்னோட நல்ல மனசுக்காகவே நான் உனக்கு ஒரு பெரிய வரம் தரேன். நான் கொடுக்கிற வரத்தை நல்லா கேட்டுக்கோ. நாளை பொழுது விடிந்ததும் நீயே இந்த கிராமத்துல மிகப்பெரிய செல்வந்தனா இருப்ப. உண்மையா கஷ்டப்படுறவங்க யாராவது உன்கிட்ட உதவின்னு கேட்டு வந்தா நீ அவங்களுக்கு எவ்வளவுதான் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் உன்னோட செல்வம் எந்த விதத்திலும் குறையாது. உன்னுடைய உதவி புரிகிற குணம் மாறாத வரைக்கும் நீயே இந்த கிராமத்துல மிகப்பெரிய செல்வந்தனா இருப்ப.
என இளஞ்செழியனுக்கு வனதேவதை வரமளித்து அனுப்பியது. ஒரு சில நாட்களுக்குப் பிறகு இளஞ்செழியன் தன்னைவிட பெரிய செல்வந்தனாக மாறியதை சிதம்பரத்தால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் எப்படி இவ்வளவு சீக்கிரமாக செல்வந்தனாக மாறினான் என்பதைத் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டான் சிதம்பரம். இதனால் சிதம்பரம் இளஞ்செழியன் இடம் சென்று,
இளஞ்செழியா, உனக்கு நல்லாவே தெரியும், நான் பஞ்சு வியாபாரம் செஞ்சுட்டு வரேன். ஆனால் கொஞ்ச நாளாக என்னோடய வியாபாரம் சரியாக நடக்கலை. இதனால் என்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு என்னால் சரியாக சம்பளம் கொடுக்க முடியல. இப்படியே போனால் என்னோடய பஞ்சு வியாபாரம் நின்றுடும்.
எனக்கு என்னை பற்றி கவலை இல்லை. என்கிட்ட 50 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. என் பஞ்சு வியாபாரம் நின்றுடுச்சுன்னா அவங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும். அவங்களுக்கு குடும்பம் இருக்குது. எனக்கு அவங்கள பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றியும் தான் கவலை.
சரிங்க சிதம்பரம் ஐயா, என்னால் உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணுறேன்.
இப்போதைக்கு நீ எனக்கு உதவி பண்ணிடுவாப்பா. ஆனால் வருங்காலத்தில் என் பஞ்சு வியாபாரம் சுத்தமாக படுத்துடுச்சுன்னா என் நம்பியிருக்க வேலைக்காரன் நிலைமையை யோசிச்சுப்பாரு. அதனால் நீ எனக்காக யோசிக்காமல் என்னை நம்பியிருக்க வேலைக்காரங்களுக்காக யோசித்து நீ எப்படி இவ்வளோ குறுகிய காலத்தில் இவ்வளோ பெரிய செல்வந்தனாக மாறணும்னு சொன்னானா, நான் அதை வச்சு என்கிட்ட வேலை செய்கிற வேலைக்காரங்க எல்லாரையும் செல்வந்தராக மாற்றிடுவேன். அதுக்கப்புறம் என் பஞ்சு வியாபாரம் படுத்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன இளஞ்செழியா யோசிக்கிற? சரி, உனக்கு சொல்ல விருப்பம் இல்லைனா பரவாயில்ல. நாளைக்கு என்கிட்ட வேலை செய்கிறவங்க சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு நிற்கும்போது அப்போ நீ யோசிப்ப, நாம் அன்னைக்கே சிதம்பரம் ஐயாவுக்கு உதவி பண்ணியிருக்கலான்னு. சரி, நான் கிளம்புறேன்.
என்று நாடகமாடினான் சிதம்பரம். சிதம்பரத்தின் நாடகத்தில் ஏமாந்த இளஞ்செழியன் நடந்த அனைத்தையும் சிதம்பரத்திடம் கூறினான். அன்று இரவே சிதம்பரம் அந்தக் காட்டிற்கு சென்றான்.
வனதேவதையை எங்கே இருக்க? என் முன்னாடி வா, நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன்.
நீயா? நீ எதுக்கு இங்க வந்த? நானும் உன்னை தண்டிக்கிறதுக்குள்ள இங்கிருந்து ஓடிப் போயிடு.
வனதேவதையை ஏன் என் மேலே இவ்வளோ கோவப்படுறீங்க? என்னை தேடி உதவின்னு வந்த யாரையும் நான் வெறும் கையோடு அணைச்சதில்லை. உண்மையை சொல்லணும்னா இளஞ்செழியனை விட நான் தான் அதிக நபருக்கு உதவி பண்ணியிருக்கேன். நீங்கள் என்னையும் இளஞ்செழியன் போல மிகப்பெரிய செல்வந்தனாக மாற்றினா நான் இந்த கிராமத்தில் மட்டும் இல்லை, இந்த நாட்டில் இருக்க எல்லாருக்கும் உதவி பண்ணுவேன்.
நீயா? உதவி என்ற வார்த்தைக்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா? உன்னோட உதவி பண்ற குணம் எந்த அளவுக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்கிட்ட உதவி கேட்டு ஒரு வயசான பாட்டியும் ஒரு பிச்சைக்காரனும் வந்தாங்க. நீ அவங்களுக்கு உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல. ஆனா அவங்கள எப்படி அவமானப்படுத்தி அனுப்புனன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்கிட்ட இருக்கிற செல்வம் போதாதுன்னு இன்னும் செல்வம் சேர்க்கணும்னு என்ன தேடி இங்க வந்து இருக்க. உதவினா என்ன, மனிதாபிமானம்னா என்னன்னு தெரியாத உன்கிட்ட அவ்வளவு செல்வம் இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால உனக்கு நான் சாபம் தரேன். நீ உன்னுடைய செல்வம், உன்னோட பணம், உன்னுடைய வீடு எல்லாத்தையும் இழந்து அந்த கிராமத்திலேயே மிகப்பெரிய ஏழையா மாறுவ. அப்போதான் உதவினா என்ன, மனிதாபிமானம்னா என்னன்னு நீ புரிஞ்சுப்ப. இப்போதைக்கு நான் உன்கிட்ட இருக்க செல்வத்தை மட்டும்தான் எடுத்து இருக்கேன். அடுத்த தடவை என்ன தேடி இந்த காட்டுக்குள்ள நீ வந்தனா உன் உயிரையும் சேர்த்து எடுத்துடுவேன்.
என்று சாபம் கொடுத்துவிட்டு வனதேவதை அங்கிருந்து மறைந்துவிட்டது.
மறுநாள் விடிந்ததும் சிதம்பரம் கிராமத்தில் உள்ள தன் வீட்டிற்கு வந்து பார்த்தான். அப்பொழுது அவன் வீடு, அவன் நிலம், அவனுடைய செல்வம் எல்லாம் அவனை விட்டுப் போய்விட்டது. மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்த சிதம்பரம் அந்த கிராமத்திலேயே மிகப்பெரிய ஏழையாக மாறினான். மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்த சிதம்பரம் அதை வைத்து சந்தோஷமாக இருக்காமல் இளஞ்செழியனை பார்த்து பொறாமைப்பட்டதால் அனைத்தையும் இழந்து தற்போது ஆண்டியாக மாறிவிட்டான்.